இந்திய உளவு பிரிவினுடைய முன்னாள் தலைவர் அஜித் தோவல், இப்ப பிரதமர் மோடியினுடைய பாதுகாப்பு செயலராக இருக்கக்கூடிய இந்த அஜித் தோவல் இருக்கார் இல்லையா, இந்த அஜித் தோவலினுடைய விவேகானந்தா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷனுடைய தலைவராக இருக்கக்கூடிய குருமூர்த்தி, அதாவது RSS Gurumurthy நேரடியாக சீமானுக்கு சில அஜெண்டாவை கொடுத்திருக்கிறாரா? ரஜினியும் சீமானும் சந்திச்சதுக்கு பின்னாடி குருமூர்த்தி என்ன ரோல் பிளே பண்ணியிருக்காரு? வர 2026 தேர்தலை மையமா வச்சு RSS தமிழ்நாட்டில் என்ன அஜெண்டால செயல்பட போறாங்க? நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கியமான முகமா இருக்கக்கூடிய காளியம்மாள் நேரடியா சீமானை வச்சுக்கிட்டே அவர் மேடையிலே நின்று மிக மோசமாக சீமானை அம்பலப்படுத்தியிருக்காங்க. அதை பார்த்து சீமான் முறைச்சு பார்க்கிறாரு. பிற்பாடு காளியம்மா பேசுறதுக்கு நேர் எதிராக காளியம்மாவை கண்டிக்கிற மாதிரி அதே மேடையில சீமான் பேசியிருக்காரு. காளியம்மாவுக்கும் சீமானுக்குமான முரண்பாடு எங்க துவங்குது? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் பொறுப்பாளர்கள் ஒட்டுமொத்தமாக இதுவரைக்கும் வெளியே வந்த எல்லாரும் ஒன்னா சேர்ந்து திருச்சியில ரொம்ப முக்கியமான ஒரு கூட்டத்தை போடுறாங்க. அதுல சீமான் குறித்து மிக முக்கியமான சில விஷயங்களை அவங்க வெளியே பேச போறதாக அப்பட்டமா சொல்லியிருக்காங்க. சீமானுக்கும் RSSக்கும் என்ன தொடர்பு? நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் RSS எந்த அஜெண்டாவை செயல்படுத்துறதுக்கு வேலை பார்க்கறாங்க? எதுக்காக ரஜினியை சீமான் சந்திச்சாரு? இது மாதிரி பல கேள்விகளுக்கு அந்த மாநாட்டில் இதுக்கான பதில் கிடைக்குமா அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து போய் வீட்டில் சந்திச்சு பேசினாரு. சந்திச்சு பேசிட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு பயங்கர கான்ட்ரவர்சி உருவாச்சு. அந்த சந்திப்புக்கு முழுக்க முழுக்க வேலை பார்த்தது யாரு அப்படின்னா ரவீந்திரன் துரைசாமி அப்படிங்கக்கூடிய RSS காரர். அவர் RSS காரர்னு அவரே டைரக்டா சொல்லிக்குவாரு. நாம யாரும் அவர் RSS காரர்னு சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. ஆமா, நான் தாணுலிங்க லாடாருடைய சிஷ்யன், நான் RSS காரன் அப்படின்னு தெளிவா சொல்லுவாரு. ஒரு RSS காரர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சீமானை இன்னொரு RSS காரராக இருக்கக்கூடிய ரஜினியோட ஒன்று சேர்த்து ஒரு மீட்டிங்கை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த RSS முகமா இருக்கக்கூடிய பின்னாடி இருந்து தொடர்ச்சியா RSS எல்லா திட்டங்களையும் தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடிய குருமூர்த்தி இருக்கார் இல்லையா, அந்த குருமூர்த்தியினுடைய அட்வைஸ்ல தான் இது நடக்குது அப்படிங்கிற கருத்து தான் வெளியே வந்திருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருமூர்த்தி தான் அதிமுகவையே ரெண்டா உடைச்சது. இந்த குருமூர்த்தி அப்படிங்கிறவர் துக்ளக் பத்திரிகையினுடைய எடிட்டர். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி சோ ராமசாமி இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார் தமிழ்நாட்டில். சோ ராமசாமிக்கு பிறகு இப்போ குருமூர்த்தியும் இந்த வேலையை தான் பார்க்குறாரு. வழக்கமாக இது மாதிரி ரெண்டு கட்சிகளை உடைக்கிறது, ரெண்டு கட்சிகளை ஒன்று சேர்க்கிறது, இதுக்கு வேற வேற வார்த்தைகள்லாம் இருக்கு. அந்த வார்த்தையை நம்ம நாகரிகங்கிறது சொல்ல வேண்டாம். இந்த வேலையெல்லாம் செய்யறது யாரு அப்படின்னா இந்த RSS Gurumurthy group தான். இவங்களுக்கு வேலையே வந்து தமிழ்நாட்டில் இது மாதிரி உடைக்கிறதும் சேர்க்கிறதும், தன்னுடைய லாபத்துக்கு ஏற்ற மாதிரி தமிழர்களுக்குள்ள பிரிவை ஏற்படுத்துறதும், தமிழர்களை வந்து ஒட்டுமொத்தமாக RSS முகாமுக்கு மாத்துறதும் காலங்காலமாக அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை தான் பார்த்தீங்க அப்படின்னா, தான் ஒரு சங்கி அப்படிங்கிறது இவ்வளவு காலமாக சீமான் மறைச்சு மறைச்சு பாதுகாத்தார் இல்லையா, இன்னைக்கு போட்டு மொத்தமாக உடைச்சிட்டாரு. சங்கினா சகோதரர்கள் அப்படிங்கிறாரு. அதை சொல்றதுக்கு கேவலமா இல்லை அவருக்கு. சங்கினா சகோதரர்களா?
பாபர் மசூதி இடிச்சவன், காந்தியை கொன்னவன், பில்கிஸ் பானுவை ரேப் பண்ணவன், இப்போ 2 நாளைக்கு முன்னே உத்தரப்பிரதேசத்தில் சர்ச்சை இடிக்க போய் 5 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டவன், லவ் ஜிகாத்துங்கிற பேர்ல எக்கச்சக்கமான முஸ்லீம்களை அடிச்சு கொல்லக்கூடியவன், மாட்டுக்கறி வச்சிருந்ததுக்காக அடிச்சு கொல்லக்கூடியவன், இவன் எல்லாமே சங்கி. இதெல்லாம் சீமானுக்கு சகோதரர்கள். அப்ப பாபர் மசூதி இடிச்சவன் சீமானுக்கு சகோதரன், காந்தியை கொன்னவன் சீமானுக்கு சகோதரவன், மாட்டுக்கட்சி வச்சு அடிச்சிருந்தவன் சீமானுக்கு சகோதரன், பெண்களை மோசமா பாலியல் குஜராத்தில் வந்து ரேப் பண்ணி குஜராத்தில் கலவரத்தை உருவாக்கி ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய இனப்படுகொலை பண்ணவன் சீமானோட சகோதரன். அவர் தான் சொல்றாரு சங்கினா சகோதரன், இந்த அயோக்கியத்தனம் பண்றவங்க பூரா எனக்கு சகோதரன் அப்படின்னு அவர் தான் சொல்றாரு. ஸோ அப்போ சீமானோட ஸ்டேட்மெண்டின் அடிப்படையில் பார்த்தா அவர் ஒரு சங்கி, சங்கி சகோதரர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த சங்கி சகோதரர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து 2026 தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்காக ஒரு அஜெண்டாவை, ஒரு வியூகத்தை வகுக்கிறாங்க. இதுக்கு மூளையா செயல்படுறது மூளையே இல்லாத ஒரு ஆள் RSS Gurumurthy. இவர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்தியாவினுடைய பாதுகாப்பு செயலராக இருக்கக்கூடிய அஜித் தோவல் இருக்கார் இல்லையா, இவர் முன்னாள் இந்தியாவினுடைய உளவு பிரிவு தலைவர். அவர் அஜித் தோவல் அப்படி ஒரு ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி வந்து பயங்கரமா பார்ப்பாங்க. இந்த அஜித் தோவல் ஒரு அமைப்பு வச்சிருக்காரு, விவேகானந்தா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன். இது வந்து ஒரு திங்க் டேங்க், RSS மூளையை, RSS மிக முக்கியமான திங்க் டேங்க், அதாவது அறிவு சார்ந்த குழும்பாங்க. இவங்க ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு குழு. இந்த குழுல தான் பார்த்தீங்கன்னா நம்ம RN ரவியோட பொண்ணெல்லாம் இருக்காங்க. RN Ravi பொண்ணு, அஜித் தோவல் பையன், இது மாதிரி ஒட்டுமொத்த இந்திய பார்ப்பன வர்க்கம் இருக்கு பார்த்தீங்களா. இவங்க எல்லாத்தையும் சேர்ந்து உள்நடக்கி ஒரு அறிவு சார்ந்த குழுவை உருவாக்குறதுக்காக விவேகானந்தா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் வச்சிருக்காங்க. இந்த அமைப்பு தான் கடந்த 7-8 ஆண்டுகளாக பிரதமர் மோடியை சுத்தி வளைச்சிட்டு இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. மோடி என்ன செஞ்சாலும் சரி, RSS எது மாதிரியான ஸ்டேட்மெண்ட் விட்டாலும் இந்த அஜித் தோவல் குரூப் இருக்கு பார்த்தீங்களா, இந்த குரூப் தான் வந்து டிசைன் பண்ணக்கூடியது. இந்த அறிவுசார் குழுன்னு சொல்லக்கூடிய இந்த குழுவுக்கு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூளை இல்லாத குருமூர்த்தி தான். இப்ப இந்த குருமூர்த்தி சீமான நேரடியாகவே வந்து வாப்பா, இவ்வளவு நாளா நீ சங்கிங்கிறத மறைச்ச, இனிமேல் நம்ம மறைக்க முடியாது, 26 தேர்தல் நமக்கு ரொம்ப டஃப்புப்பா, நாம ஏதோ ஒரு பிளானை போடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ரஜினியோட ஒரு சந்திப்பு ஏற்படுத்துறாங்க. குருமூர்த்திக்கும் சீமானுக்குமான உறவு இன்னைக்கு நேற்று கிடையாது, அது 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே துவங்கிருச்சு. தமிழ்நாட்டில் திராவிட கட்சியை, பெரியார, சுயமரியாதை இயக்கத்தை, திராவிட கழகத்தை ஒட்டுமொத்தமாக அழிச்சிட்டு முழுக்க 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 சங்கிஸ்தானா தமிழ்நாட்டை மாத்துறதுக்கான வேலை யார் பார்க்கறது அப்படின்னா இந்த RSS BJP பார்ப்பன சக்திகள். இதுக்கு ஊதுகுழலாவும் முன்னாடி இருந்த அஜெண்டாவா வேலை பார்க்கறதுக்காக நாம் தமிழரை இவங்க உருவாக்குறாங்க. நாம் தமிழர் அடிப்படையில் உருவானது தமிழீழ அரசியலுக்கா இருக்கலாம். ஆனா இந்த குரூப் RSS group இருக்கு பாத்தீங்களா, அதை அப்படியே வழிமறிச்சு இந்த பீஸ் அப்படியே தூக்கிட்டு வந்து RSS தனக்கான அஜெண்டாவா மாத்திக்கிச்சு. இந்திய வரலாறுல பாத்தீங்க அப்படின்னா பல எழுச்சியான போராட்டங்கள்ல தலைவராக மாறின நிறைய பேர்த்த RSS இப்படிதான் அழுங்காம தூக்கிட்டு வந்து தான் அஜெண்டாக்குள்ள மாத்திக்கும். ஏன்னா அவங்களுக்கு அடிப்படையில் கொள்கையே இருக்காது. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பரபரப்புல வந்து மேலே வந்திருப்பாங்க. இப்போ 2009 இனப்படுகொலை நடக்குது. அந்த இனப்படுகொலை குறித்து எல்லாரும் பேசுறாங்க. சீமான் வந்து நல்ல சினிமா டைரக்டர் அப்படிங்கிறனால பயங்கரமாக கதை சொன்னதுனால அந்த கதையினூடாக அவர் மேலே வர்றாரு. மேலே வந்த உடனே RSS பார்க்குது, இவன் நல்ல பீஸா இருக்கானே, இவனை வச்சு நம்ம வந்து தேர்த்திக்குவோம், இங்கே வந்து பெரியாரத்தை ஒழிப்போம், திராவிட கட்சிகளை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு அப்படியே வந்து சீமானை வந்து முழுக்க முழுக்க RSS பக்கத்துக்கு வந்து கொண்டு வந்துடுறாங்க. இப்போ இந்த குழு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக சீக்கிரட்டாக வேலை பார்த்துச்சு, இப்போ ஓப்பனாகவே வேலை பார்க்குது. ஆமாண்டா நான் சங்கீதாண்டா, சங்கீதாண்டா என் சகோதரன் அப்படின்னு சீமான் வேலை பார்க்குறாரு. இப்போ என்ன சொல்றாரு அவர், 26 எலெக்ஷன்ல யாரு கூட கூட்டணி அமைக்கிறது, திமுகவை காலி பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அஜெண்டாவில் இறங்குறாங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் விகடன் மாதிரியான பத்திரிகை என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக தலைமையில சீமான சிஎம் கேண்டிடேட்டா நிறுத்தி ஒரு பிரச்சாரத்தை பண்ணுவோம் அப்படின்னு வந்து அவங்க ஒரு தகவலை வெளியிடுறாங்க. உண்மையிலேயே அது உண்மையா இருக்காது. ஏன்னா பாஜக எவ்வளவு முக்கியமான கட்சி, கிரவுண்ட்ல 10 ஓட்டு கூட கிடைக்காதுன்னு சீமானுக்கு தெரியும். இப்போ இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, அதிமுக குறிப்பா சசிகலாவும் தினகரனும் இல்லாத ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்ட ஒரு அதிமுக, எடப்பாடியார் பிளஸ் சீமான், இது இல்லாம அன்புமணி ராமதாஸ், இந்த 3 சங்கிகளும், இவங்க எல்லாரும் சங்கி தானே. அடிப்படையில் இவங்க எல்லாம் ஜாதிக்காரங்க, ஜாதி தான் ரொம்ப முக்கியமான நினைக்கக்கூடியவங்க. காஷ்மீரில் ஏதாவது பிரச்சனைனா கூட காஷ்மீரோட அதிகாரத்தை மறுத்தா கூட அதுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவங்க, எப்பவுமே மாற்றி மாற்றி பேசக்கூடியவங்க, எந்த ஸ்ட்ராங்கான கொள்கையுமே இல்லாதவங்க. இப்போ பாமகக்கெல்லாம் எந்த கொள்கையுமே கிடையாது. அவங்க ஜாதி, அவங்க கட்சி, அதில் அவங்க பெருசாக லாபம் அடைஞ்சுக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அதுக்காகவே கட்சியை பயன்படுத்தக்கூடிய ஆளுங்க. சீமானுக்கு தான் தெரிஞ்ச கதையாச்சே, ஒன்லி திரள் நிதி தான். எவன் காசு கொடுப்பான், எவனுக்கு ஏற்ற மாதிரி பேசலாம், எலெக்ஷனுக்கு முன்னாடி பொட்டி வந்துச்சுன்னா ஒரு மாதிரி பேச்சு, பொட்டி வரலன்னா வேற மாதிரி பேச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். இவங்க எல்லாம் அந்த பொட்டி குரூப்பு, பொட்டி கொடுக்கறது பொட்டி வாங்குற குரூப்பாக இருக்காங்க இல்லையா? இந்த குரூப் எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு எப்படியாவது திமுக காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு புது புது ஸ்ட்ராட்டஜி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்ட்ராட்டஜி, பாஜகவும் நாம் தமிழரும் ஒன்னா சேர்ந்து தேர்தல் களத்தில் நிற்கலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்கான். அது ஒரு ஆளும் உருப்படாது. இன்னொரு பக்கம் அதிமுகவும் நாம் தமிழரும் பாமகவும் ஒன்னா சேர்ந்து திமுகவுக்கு டஃப் கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்களா, அதுவும் விளங்காது. ஏன்னா 3 சங்கி குரூப்பையும் ஒருபோதும் தமிழ்நாட்டில் ஒருத்தனை ஏற்றுக்க மாட்டான். காலங்காலமாக நான் திராவிட கட்சிக்கு எதிரி, திராவிட கட்சிக்கு எதிரின்னு தான் 8% ஓட்டை சீமான் வாங்கினாரு. அவர் போய் அதிமுக கூட சேர்ந்தார் அப்படின்னா அந்த 8% காலி, அதிகபட்சமாக ஒரு 2% தான் கிடைக்கும், மீதி எல்லாம் டைலூட் ஆகி போயிடும். இன்னொரு பக்கம் சீமான் மாதிரியான சங்கியை, அதாவது வந்தேரி பாலிடிக்ஸ் பேசக்கூடிய சங்கியை கொண்டு வந்து அதிமுக சேர்த்தா அங்க தமிழர் அல்லாத ஓட்டு வராது. அது மட்டும் இல்லாம குறிப்பா அருந்ததியர் மக்கள் குறித்து கேவலமா பேசின இந்த சீமான அதிமுக கூட்டணியில் சேர்த்துட்டா கொங்கு பெல்ட்ல அருந்ததியர் ஓட்டு ஒரு ஓட்டு கூட விழுகாது. அப்ப ஏற்கனவே அதிமுக வாங்கிட்டு இருந்த ஓட்டு மொத்தமா காலியாகி போயிடும். இது மட்டும் இல்லாம பாமகவுக்கு ஏற்கனவே கிரவுண்ட்ல ஒரு பலமும் இல்லை.
ஒட்டுமொத்தமாக கட்சி காலியாகி போச்சு. ஸோ அப்போ இது எல்லா வீக் குரூப்பு, இன்னும் சொல்ல போனால் சுகர் பேஷண்ட் குரூப் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்க போகிறாங்க. இந்த கூட்டணி முழுக்க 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 ஃபெயிலியர். இதில் சீமானுக்கு ஒரு பெரிய ஆசை, இந்த கூட்டணி நான் வர்றேன், நான் 8% ஓட்டை தரேன், என்னை டெப்டி சிஎம் போஸ்ட் கொடுங்க அப்படின்லாம் பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன வருத்தமாக இருக்குது அப்படின்னா, அதிபர் ரேஞ்சு கனவு கண்டாரு. இந்தியாவே என்னோட தான்ப்பா, இந்தியாவுக்கே நான் தான் அதிபர்ப்பா, சிந்து வெளியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நான் தான்ப்பா அப்படின்னாரு. இன்னைக்கு ஒரு டெபுட்டி சிஎம் போஸ்ட்டுக்காக கட்சியை அடமானம் வைக்கிறாரு. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் இவர்கிட்ட கொள்கை கிடையாது, இவர்கிட்ட ஒரு ஒழுக்கம் கிடையாது, இவர் வந்து எந்த நிர்வாகம் கிடையாது, கட்சியில் கட்டமைப்பு கிடையாது, எவனையும் மதிக்கிறது கிடையாது, இந்த கட்சி ஊர் போய் சேராது அப்படின்னு ஒவ்வொரு மாவட்ட பொறுப்பாளர்களும் வெளியே போயிட்டே இருந்தாங்க. கடந்த ஒரு மாதம் பத்திரிக்கை எடுத்து பாருங்க, கோவை மாவட்டம்லாம் வடக்கு மாவட்டம் மொத்தமாக காலியாக போயிருச்சு, சேலம், இப்படி ஒவ்வொரு மாவட்டமாக காலியாக போகுது. சீமான் இருக்கிற மேடையிலே சீமானை வந்து எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க திருநெல்வேலியில். அதுக்கு உடனே சாட்டை துரைமுருகன் அடிக்கிறதுக்கு ஆகுன்னுலாம் வர்றான். இந்த பஞ்சாயத்தெல்லாம் கடந்த ஒரு மாசமா நம்ம பார்த்தோம். அப்போ ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே டிஸ்மேண்டில் ஆகி மொத்தமாக காலியாகி எல்லா பொறுப்பாளர்களும் அங்கங்கே மாவட்டத்தில் தனித்தனியாக இருக்கான். இன்னும் கொஞ்சம் அல்லு சிண்டுகள் வந்து சீமானோட ஒத்து போய் இன்னும் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு. இந்த அல்லு சிண்டுகளை வச்சு ஒரு கூட்டணி உருவாக்குறதுக்கு அவர் முயற்சி பண்றாரு. இந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு தான். இல்லை ரெண்டாவது முக்கியமான ட்விஸ்டே என்னன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா மாவீர் தின நாளில் வந்து சீமான் பேசியிருக்காரு. அதே மேடையில் சீமான் பேசுறதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கியமான முகமாக இருக்கக்கூடிய ஆளுமையாக இருக்கக்கூடிய காளியம்மாள் பேசுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் வந்து, அண்ணன்னா யாரு, சீமான் சொல்றதுக்கு கஷ்டமாக தான் இருக்கு, அவங்க பாஷையில் அண்ணன்னு சொல்லுவோம். அண்ணன் வந்து தலைவர், தேசிய தலைவர் பிரபாகரனை 10 நிமிஷம் தான் சந்திச்சாரு அப்படிங்கிறத போட்டு உடச்சிட்டாங்க. இவர் நம்ம கிட்ட காலங்காலமாக என்ன கதை விட்டாரு, நான் AK-70 எடுத்து சுட்டேன், அரிசி கப்பலை சுட்டேன், நான் பங்கரில் படுத்திருந்தேன், நான் வந்து இட்லிக்குள்ளே கறி வச்சு எனக்கு கொடுத்து சாப்பிட சொன்னாங்க, ஆமைக்கறி திங்க சொன்னாங்க, நான் வந்து ஆமையினுடைய ஓடில் உட்காந்து நீந்திக்கிட்டே போனேன், இது மாதிரி பல கொச்சையான கதைகளை சொல்லிக்கிட்டே இருந்தார். 1.5 லட்சம் மக்கள் அங்கே போராடி செத்து போயிட்டாங்க. அங்கே ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை நடந்து முடிஞ்சிருச்சு. நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு தொடர்ச்சியாக அங்கே இனப்படுகொலை நடந்துகிட்டு இருக்கு. அவங்க நிலமெல்லாம் பிடுங்கப்பட்டுட்டு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு ஒரு சரியான வாழ்வு அமையல. எவ்வளவோ எக்கச்சக்கமான கவலைகளும் கோபங்களும் வருத்தங்களும் வேதனைகளும் இருக்கும்போது யார் இவர் ஆமக்கறி கதையை சொல்லி ஒட்டுமொத்தமாக அந்த ஈழத்து மக்களுடைய வந்து வாழ்க்கையவே அழிச்சார். இவர் சொன்ன ஒட்டுமொத்த கதை என்ன அப்படின்னா, விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனோட நான் மாசக்கணக்கில் இருந்தேன்னு ஒரு கதையை விட்டார். ஆனால் இன்னைக்கு வந்து காளியம்மாளே மேடையில் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு 10 நிமிஷம் தான் பிரபாகரனை பார்த்தாரு அப்படிங்கிறத போட்டு உடச்சிட்டாங்க. உடனே அதுக்கு பயங்கரமாக கோவப்பட்டார். நான் எவ்வளோ நேரம் சந்திச்சேன்னு எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அதே மேடையில் காளியம்மாவுக்கு ரிப்ளை கொடுத்துட்டாரு. அப்போ அதில் சொல்லும்போது சொல்கிறாரு, மற்றவங்களாம் என்ன 8 நிமிஷம் தான் சந்திச்சுன்னு சொல்கிறான், என் தங்கச்சி 2 நிமிஷம் சேர்த்து 10 நிமிஷம் சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பில் கலாய்க்கிற டோனில் சொல்கிறாரு, அண்ணே நீங்கள் கலாய்க்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீங்கள் கடுங்கோபத்தில் நடுங்கிறது. ஒட்டுமொத்தமாக உன் கட்சியினுடைய மிக முக்கியமான ஆளுமையாக இருக்கக்கூடிய காளியம்மாளே உனி பொய், நீ ஏமாத்துற, ஈழத்தில் போய் நீ வந்து விடுதலை புலிகள் தலைவர் சந்திச்சதே பொய் அப்படிங்கிறத அப்பட்டமாக சொல்லிட்டாங்க. இனிமேலும் உங்கள் பருப்பு வேகாது, நீங்கள் அந்த அம்மா வெளியே போக சொன்னீங்க அப்படின்னா இன்னும் நிறைய ஆடியோக்கள் அந்த அம்மா வச்சுருக்கோம். எக்கச்சக்கமான விஷயத்தை அந்த அம்மா பேசும். ஒட்டு மொத்தமாக சீமான் வாழ்க்கையே முடிஞ்சுது. அப்போ ஏற்கனவே நிறைய ஆடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கிறதுனா சீமான்ட்டு சீமான் கட்சிக்காரன் ஒவ்வொரு நாளும் வீடியோ விட்டுக்கிட்டே இருக்கான். குறிப்பாக முன்னாள் நிர்வாகிகள் எக்கச்சக்கமான வீடியோ விட்டு நாம் தமிழரை காலி பண்ணிட்டாங்க. இப்போ காளியம்மாள் வேற வெளியே போச்சு அப்படின்னா காளியம்மாள் சில ஆதாரங்கள் எடுத்து கொடுக்க போகுது. சீமான் மொத்தமாக வசமாக சிக்க போறார். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு பயங்கரமான விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த ஒரு 2 ஆண்டுகளில் நாம் தமிழர் கட்சி விட்டு போன பல பொறுப்பாளர்கள், அவங்கெல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது, மாவட்ட லெவலில் பொறுப்பாளர்கள். அந்த மாவட்ட லெவலில் பொறுப்பாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா மொத்தமாக ஒன்றா சேர்ந்து திருச்சியில் ஒரு பெரிய கூட்டம் போட போகிறாங்க. அந்த கூட்டத்துக்கு வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகனே வரப்போறதாக சொல்லியிருக்காங்க, பிரஸ் மீட்லேயே சொல்றாங்க. அப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனை வந்து முக்கியமான தலைவராக கொண்டு வந்து தமிழ் தேசிய தலைவராக நிற்க வச்சு நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போன எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய மாநாட்டை போட போறாங்க. அதுல இதுலேருந்து வெளியே போன முக்கியமான நாம் தமிழர்காரங்கெல்லாம் பேச போறாங்க. சீமான் யாரு, இது வரைக்கும் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்காரு, அவருடைய அஜெண்டா என்ன, அவருக்கும் குருமூர்த்திக்கு என்ன தொடர்பு, பிஜேபி அவருக்கு என்ன அசைன்மெண்ட் கொடுத்துருக்கு, பாஜக எவ்வளோ காசு வாங்கினாரு, அதிமுக எவ்வளோ காசு வாங்கினாரு, RSS எவ்வளோ பணம் வாங்கினாரு, எல்லாத்தையும் போட்டு உடைக்க போறாங்க. கண்டிப்பாக எக்கச்சக்கமான ஆதாரத்தை அவங்க வச்சிருக்காங்க. எல்லா ஆதாரத்தையும் வெளியிட போறாங்க. அவர் பர்சனலாக எப்படிப்பட்ட ஆளு, சாயங்காலம் 6 மணிக்கு மேலே என்ன பண்ணுவார், எல்லா கதையும் அந்த மேடையில் வெளியே வரப்போகுது. ஒட்டு மொத்தமாக சீமானுடைய அரசியல் சோழியை முடிய போகுது. இந்த சூழ்நிலையில மேடையில் வந்து நின்றுக்கிட்டு நான் 2026 ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்கேன், அப்பா பாருங்கடா அப்படிங்கிறாரு. நீ என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணாலும் எல்லாமே திரள் நிதிக்காக தான். இந்த பேச்சு மொத்தமுமே திரள் நிதிக்காக தான். கண்டிப்பாக கத்தி கத்தி பேசு, காசு கடைசி வரைக்கும் கிடைக்கும். ஆனால் ஒரு நாளும் ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட தனியாக நின்று உன்னால் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான அரசியல் சூழல். இந்த நாம் தமிழர்லேருந்து வெளியே வந்த அந்த குழு இன்னும் சில நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் ஒரு கூட்டத்தை போட போகிறாங்க. அந்த கூட்டத்தில் சீமானையும் நாம் தமிழரையும் அக்கு வேறாக ஆணி வேறாக பிரித்து வெளியே சொல்ல போகிறாங்க. அந்த நாளுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம்.